ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மந்தி செய்ய போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் கற்றுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம மந்திக்குள்ள மசாலாலாம் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்பூனில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூனு மல்லி எடுத்திருக்கேன், முழு மல்லி. இது வந்து 1 கிலோக்குள்ள கணக்கு. அரை ஸ்பூனு மல்லி எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்டார் பூ, இதில் வந்து நான் பாதி எடுத்திருக்கேன். இப்போ நான் அதை கட் பண்ணி இது ஒன்று பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள், பாதி போட்டால் போதும். இது வந்து கருப்பு ஏலக்காய் ஒன்று வச்சுருக்கேன். ஒரே ஒரு பிரியாணி இலை நான் ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு ஏலக்காய் ஒரு 5 பீஸ் ஏலக்காய் வச்சுருக்கேன். கிராம்பு ஒரு 5 வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை ஒன்று வச்சுருக்கேன். இதே ஸ்பூன் அளவு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகத்தில் பாதி சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு வைக்கணும். என்கிட்ட வந்து முழு மிளகு இல்லை, அதுக்கு பதில் நான் அரைச்ச மிளகு தூள் இருக்குது, இது ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அரைச்சது தான். இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பேனில் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணிக்கிட்டு நம்ம ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சாச்சு, இதில் தான் போட்டு எல்லாத்தையும் வறுக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்சிருந்தது இந்த தூளை தவிர எல்லாத்தையும் நம்ம போட்டு அதில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக இருக்குன்னு அடுப்பு, ரொம்ப வேகமாக இருக்கக்கூடாது. லேசாக அந்த கலர் மாறிடுச்சு பாருங்க. லேசாக அந்த வறுத்த உடனே அந்த வாசம் வரும். வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடைக்கிடலாம். இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம வந்து ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து 1 கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஜார் எடுத்தாச்சு, எல்லாத்தையும் அழகாக அதில் கொட்டிடலாம். இதை இப்போ நம்ம நல்லா பவுடராக நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக அரைஞ்சிருச்சு. இது ஒரு பக்கம் வச்சுடுவோம், அப்புறம் நான் சொல்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், பிரியாணி மசாலா மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மிளகு இருக்குல்ல பவுட்ரு ஒரு அரை ஸ்பூனு, இதையும் நம்ம இதிலே கொட்டி மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நான் அரைச்சதுனால தான் அதில் சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இந்த மாதிரி சேர்த்துங்க. அப்படி இல்லைன்னா முழு மிளகு இருந்தாலும் நீங்கள் முன்னாடியே வறுத்து அதிலே சேர்த்துடுங்க. வறுக்கக்குள்ளேயே அந்த அரை ஸ்பூனு நீங்கள் மிளகு போட்டு வறுத்துருங்க. ஆல்ரெடி இதை நான் வறுத்து அரைச்சது தான், அதனால தான் இப்போ நான் பவுட்ரு சேர்க்குறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். சூப்பரான இன்றைக்கி மந்தி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு 2 வெங்காயத்தை எடுத்து நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாக வெட்டக்கூடாது, பெருசாக வெட்ட வேணாம். இந்த மாதிரி மீடியமாக வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய பச்சை மிளகா, காரம் இருக்காது, வாசத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த ஊரில் கிடைக்கும், நான் போட்டிருக்கேன். இது வந்து டவுன் மட்டன் லீவ்ஸு. இங்கே கிடச்சிச்சு, நான் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன், சின்னது வச்சுருக்கேன். அதே போல் மல்லிக்கீரை மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் கழுவிட்டு. ஒரு சின்ன குடமிளகால வெங்காயத்தில் பாதி குடமிளகாய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த அளவில். இது கூட வந்து நம்ம காஞ்ச எலுமிச்சப்பழம் ஒன்று சேர்த்துக்கலாம். இதை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணி மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு இதை கட் பண்ணி நான் தந்தூரி மாதிரி நான் சுட போகிறேன். அதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாலாம் போட்டு தான் நான் பிரட்டி நான் சுட்டு எடுக்க போகிறேன். கடைசியில் ரைஸு மேலே இதை நான் வச்சுடுவேன். முள் எடுத்து வச்சுருக்கேன், போனு. இது வந்து கொழுப்பு. இதை போட்டு தான் நம்ம வந்து மந்திக்கு வந்து அந்த ஸ்டாக் வாட்ரு தண்ணியில் போட்டு கொதிக்க விட போகிறோம். அப்புறமேல இது எல்லாத்தையும் வடித்து எடுத்துட்டு அந்த தண்ணியில் தான் நான் அரிசியை வந்து பாயில் பண்ணுவேன். அதுதான் ஒரிஜினல் டேஸ்ட்டு கிடைக்கும். அதான் ஒரிஜினல் மந்தி. சிக்கன் மந்தின்னு தனியாக செய்ய மாட்டாங்க. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு போட்டு தான் அந்த தண்ணியை வடித்து அதில் தான் ரைஸ்லாம் தம்மில் போடுவாங்க. இப்போ நம்மளும் அதே மெத்தடு தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இது வந்து 1 கிலோ அரிசியில் செய்யலாம். அந்த அளவுக்கு நம்ம ஒரு பாத்திரம் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 50 ml நான் ஆயில் ஊற்றுறேன்.
ஏன்னா ரொம்ப போட வேணாம், நம்ம வந்து கொழுப்பு நிறையா எடுத்து வச்சுருக்கோம். அதில் வேற ஒரு 100 கிராம் 150 கிராம் கரைஞ்சிச்சின்னா அந்த மெல்ட் ஆகிடுச்சுன்னா ஆயில் கிடைக்கும். அதனால் வந்து ரெண்டுத்துக்கும் 1 கிலோவுக்கு கரெக்டாக வந்துடும். நீங்கள் கொழுப்பு போடாமல் செஞ்சீங்கன்னா இன்னொரு ஒரு 50 ml சேர்த்து ஊற்றிங்க, நெய்யும் சேர்த்து ஊற்றிங்க. நான் நெய்யும் ஊற்றலை, ஏன்னா நான் கொழுப்பு இருக்கிறதுனால அதையும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வெட்டி வைக்கிற வெங்காயம் டவுன் பண்ணுற இலையை போட்டுடலாம். வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தையும் நம்ம போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா நம்ம பிரட்டி விடுவோம். இந்த ஸ்டேஜில் இந்த பச்சை மிளகா, இந்த லெமன் எல்லாத்தையும் போட்டுடலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், தேவைப்பட்டால் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை குறைச்சின்னு இப்போ இஞ்சி பூண்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம், ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். அதில் நான் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுடுறேன். 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அதையும் போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். இந்த ஸ்டேஜில் வந்து வெட்டி வச்சிருக்கிற குடமிளகா வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டு விட்டுடலாம். ரொம்ப கிண்ட வேணாம், லேசாக கிண்டினா போதும். குடமிளகா போட்டு இப்போ இஞ்சி பூண்டு போட்டாச்சு, எல்லாம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மந்தி மசாலா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நான் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரை கிலோன்னா அரை ஸ்பூன் சேர்த்துங்க. ரொம்ப மசாலா போட வேணாம், இது போதும். இப்போ வந்து மல்லிக்கீரை கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். வெட்டி வச்சிருந்த மல்லிக்கீரையை மல்லிக்கீரையும் போட்டு நல்லா பிரட்டி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அஜினோமோட்டோ ஒரு கொஞ்சோண்டு ஒரு கொஞ்சம் பிஞ்சு ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும் 1 கிலோக்கு. கொஞ்சம் தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லை தேவையில்லை. கடையிலலாம் அது கண்டிப்பாக போடுவாங்க, போடாமல் மந்தியே போட முடியாது. இது போட்டால் தான் அந்த கொழுப்போட டேஸ்ட்டும் இந்த அஜினோமோட்டோ டேஸ்ட்டும் ரெண்டும் சேர்ந்தா தான் மந்தி கரெக்டாக அந்த வரும். அதையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு அஜினோமோட்டோ தேவையில்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிங்க.
இப்போ வந்து எல்லாமே வதங்கி ரெடி ஆயிடுச்சு. மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு கழுவி வச்ச அந்த முள்ளை போடுவோம். இந்த கொழுப்பு போடுறேன், நல்லா க்ளீன் பண்ணிட்டு போடுங்க. இதுதான் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் இது வந்து இந்த கொழுப்பு அதில் கரையும். போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். எப்படியும் ஒரு 40 நிமிஷம் வந்து இது நல்லா கொதிக்கின்னு. கொதிச்சிச்சுன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி எப்படியும் குறைஞ்சிரும். அப்போ தான் நம்ம ரைஸுக்கு கரெக்டாக தண்ணி அந்த ஸ்டாக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் சென்று திறந்து பார்க்கலாம். நம்ம ரைஸ் எடுத்தாச்சு. ஒரு 1 கிலோ எடுத்து கழுவி வச்சுக்கலாம். இதை பிரட்டி ஒன்று தண்ணியில் போட்டு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம மந்திக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து அரிசியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சிக்கனை நம்ம வந்து மசாலா போட்டு நெருப்பில் போட்டு சுட போகிறோம். நம்ம மந்திக்கு உள்ள மசாலா அரைச்சோம்ல, அதில் பாதி வந்து அதுக்கு யூஸ் பண்ணியாச்சு. இப்போ பாதி வந்து நான் சிக்கனுக்கு வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா பிரட்டி நெருப்பில் போட்டு சுட்டு எடுத்துடுவேன். தண்ணி ரெடி ஆகணுன்னா இந்த மட்டன் இந்த கொழுப்பெல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம் எடுத்து நவுத்திட்டு அந்த தண்ணியில் ரைஸில் தம்மில் போட்டுருவேன். அது மேலே சுட்டு கோழியை சுட்டு மேலே வச்சுடுவேன். இது தான் ஒரிஜினல் மந்தி. சிக்கன் மந்தி கடையில் போய் நீங்கள் வாங்கினாலும் இந்த மட்டனு போட்டு தான் அந்த மாதிரி கொழுப்பெல்லாம் போட்டு தான் ரைஸ் செய்வாங்க. அதை தனியாக எடுத்துகிட்டு மேலே சிக்கனை சுட்டு வச்சுடுவாங்க. அப்புறம் அதே மாதிரி தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கடையிலலாம் வாங்க வேணாம், காசு கொடுத்து நீங்களே செஞ்சுட்டு போயிடலாம். கடையில் வந்து 1500 ரூபா 1300 ரூபா சொல்லுவாங்க. அது நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா 800 ரூபா, மிஞ்சி ரைஸு எல்லாமே சேர்த்து 800 ரூபால முடிஞ்சு போயிடும். தாராளமாக நிறைய பேர் நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் நிறைய நல்லா இதை பார்த்துங்க, கவனமாக கற்றுங்க. இப்போ வாங்க, அடுத்து நம்ம சிக்கனுக்கு மசாலா போடுறது எப்படி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு சிக்கனை வந்து இந்த மாதிரி கிழிச்சு விட்டாச்சு. ஒரு இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போடுறேன். இது போதும் அரை கோழிக்கு. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், அதே அளவு உப்பு போட்ட அளவு.
நம்ம மந்தி மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு கோழியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. ஒரு கோழியாக இருந்தால் அப்படியே எல்லாத்தையும் கொஞ்சம் டபுள் ஆக்கிங்க. தயிர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதோட வினிகரு ஒரு கொஞ்சோண்டு ஒரு 2 ட்ராப் ஊற்றிக்கிறேன். நீங்கள் லெமன் போட்டுங்க, அப்படி இல்லைன்னா வினிகர் சேர்த்துங்க. அவ்வளோதான். இதை போட்டு இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தால் நிறைய கலர் வந்துடும். இன்னும் கொஞ்சம் நான் கலர் போட்டுக்கிறேன். நான் மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா போட்டு பிரட்டியாச்சு கோழியை. இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறுனா நல்லாயிருக்கும் சுடுறதுக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும் கோழி. நான் உங்களுக்கு சுடக்குள்ளே காமிக்கிறேன். அவ்வளோதான். நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம கூடிய சீக்கிரத்தில் இதை மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று வாங்க போகிறோம். இது வந்து கூட வேலை செய்வாங்களா அவங்களோட ஸ்டாண்டு இது, அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஹைட்டு நம்மளுக்கு அடுப்புக்கு வராது. நம்ம வாங்கினா கொஞ்சம் பெருசாக வாங்கணும், வெளியிலலாம் யூஸ் பண்ணுற மாதிரி. அதான் வச்சு பார்த்தேன் செட் ஆகல. இதே மாதிரி நம்ம கூடிய சீக்கிரத்தில் ஒன்று வாங்கிடுவோம் பெருசு. இப்போ நம்ம வந்து அடுப்பு கொளுத்துறதுக்கு கறியை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதில் அழகாக கொட்டுறோம். இது ஈஸியான மெத்தடு, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கறியை கொளுத்திட்டு அது மேலே இதை இந்த கறியை தூக்கி மேலே வச்சிருங்க. சீக்கிரம் ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த அடுப்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வச்சாச்சு. மேலே கீழே நெருப்பு இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த ஸ்மோக் வருது. உங்களுக்கு நான் நெருப்பு ஃபுல்லாக வந்தோடனே காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கிரில் பண்ணுறதுக்கு கோழியை எடுத்து அடுக்கியாச்சு. இது வந்து சின்ன சின்னதாக 8 பீஸ் கட் பண்ணது. இது நார்மலாக தந்தூரி சிக்கன் போடுறது. இது வந்து வேற மசாலா, அது நம்ம நார்மலாக போட்டிருப்போம் தந்தூரி மசாலா. அது உங்களுக்கு இந்த தந்தூரி சிக்கன் ஃபுல் வீடியோ வேணும்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துங்க. அதே போல் ஒட்டகம் மந்தியை நான் செஞ்சுருப்பேன், அதில் லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், அதையும் நீங்கள் போய் பார்த்துங்க.
நம்மளுக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம சுடுறது தான் அடுத்த வேலை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஃபேட்டும் நல்லா மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். இன்னொரு ஒரு 10 நிமிஷம் நல்லா இருக்கட்டும். அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம் அப்படியே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சுடுறதுக்கு வந்து அடுப்பு கொளுத்தி விட்டு அதுவும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ கரெக்டாக ஒரு 45 நிமிஷம் ஆச்சு. நல்லா வெந்துடுச்சு. இந்த போனு முள் எல்லாம் கலண்டுடுச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி தண்ணியை வடித்து வச்சிடலாம். அதில் ஒரு நல்லா 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே திருப்பி விடலாம். நான் வந்து இப்போ வேக வச்ச தண்ணியை வந்து நான் தனியாக எடுத்துட்டேன் பாருங்கள். இது வந்து சூப்பு தண்ணி. நம்ம போட்டு வச்ச மசாலா கிசாலா எல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் தனியாக வந்துடுச்சு. இந்த தண்ணியில் தான் நம்ம வந்து ரைஸை இப்போ தம்மில் போட போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா சில்லா கொழுப்பு தெரியும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸை தம்மில் போட்டுருவோம். நம்ம வடித்து எடுத்து இந்த இருக்குது. இதே போல் நீங்கள் வந்து இறைச்சியில் செஞ்சீங்கன்னா இதே மாதிரியே வடித்து எடுத்துட்டு இறைச்சி பீஸை மட்டும் தனியாக எடுத்துட்டு நம்ம கோழிக்கு மசாலா போட்டோம்ல அதே போல் நம்ம மசாலா போட்டு ஒரு பேனில் வச்சு நெய்யை ஊற்றி லேசாக அப்படியே பொரிச்சு எடுத்துருங்க. பொரிச்சு எடுத்தீங்கன்னா ஒரிஜினல் மந்தி டேஸ்ட்டு நம்மளுக்கு கையில் அந்த மாதிரி கிடச்சிடும். இப்போ இதுலேருந்து நம்ம வந்து லெமன் மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் தான் அளந்து ஊற்ற போகிறோம். 4 கப் அரிசிக்கு இதில் நான் 8 கப்பு தண்ணி ஊற்றுனேன். இப்போ நான் பாஸ்மதி ரைஸ் கொஞ்சம் ஊறிடுச்சு. அதனால் வந்து நான் வந்து 7, 7.5 கப்பு தான் நான் ஊற்ற போகிறேன். அரை கப்பு கம்மியாக தான் ஊற்றுவேன். தேவைப்பட்ட இந்த போன்லாம் நான் அதிலே சேர்த்துப்பேன். சும்மாவே நான் அதிலே போட்டுருவேன். கொழுப்பெல்லாம் நான் போடல, சும்மா அந்த முள்ளு பீஸ் மட்டும் தான் நான் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லாட்டி தேவையில்லை. எனக்கு நான் அதில் போட்டுக்கிறேன். நான் அந்த முள்ளை சேர்த்துக்கிட்டேன், அதில் லெமனையை சேர்த்துக்கிட்டேன். பாக்கி இந்த கொழுப்பெல்லாம் தூக்கி போட்டேன். அவ்வளோதான், இது குப்பை. இப்போ நம்ம அந்த தண்ணியை அளந்து ஊற்றிட்டு கொதி வர நேரத்தில் நம்ம ரைஸை வந்து இதில் போட்டு தம்மில் போட போகிறோம். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நம்ம சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது தோல் வந்து அப்படி தான் கருக்கும். இது தோல் எடுத்தது, இது தோலோட இருக்குது, அதனால தான் அது கருப்படிக்குது. இது வந்து normal tandoori chicken, grill chicken. இது வந்து நம்ம மந்திக்குள்ள மசாலா போட்டது. கலரு வந்து சேம் ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்கள். ஏன்னா கலர் பவுட்ரு ரெண்டுத்துலேயும் நான் போட்டிருக்கேன், ஆனால் மசாலா மட்டும் வேறு வேறு. திரும்பி அடுப்பு அடித்து விட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். கொதிக்கிற டயத்தில் நம்ம இந்த அரிசியை ஊற வச்சுருந்தோம்னா அதை நல்லா வடித்து இதில் கொட்டிடலாம். இப்போ நல்லா தண்ணியை நம்ம இந்த மாதிரி வடித்தாச்சு. இப்போ நம்ம மந்திக்குள்ளே அந்த வாட்டர் தண்ணி வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்துடுச்சு. நல்லா அந்த மந்திக்குள்ளே தண்ணியை கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை போட்டுடலாம் நல்லா வடிச்சிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம ஓவனையும் ஆன் பண்ணிடலாம். இதான் குழி மந்திம்பாங்க. நம்ம ஊரில் குழி நோண்டி உள்ளே இருக்கிற அடுப்பில் வச்சுருவாங்க. நம்ம வந்து இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, இதுக்கு பார்த்தா நம்ம குழி மந்தி நம்ம உள்ளே போட்டுருவோம். டெம்பரேச்சர் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா கோழியை ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நல்லா அரிசி போட்டு கொதிச்சிடுச்சு. மேலே பாருங்க, கொழுப்புலாம் அப்படியே மெல்ட் ஆகி நிற்கிது. ரொம்ப கிண்டக்கூடாது, லேசாக கிண்டி ஒன்று. இப்போ நம்ம வந்து தம்மில் போட போகிறோம். சுட்ட கோழியை வந்து இதில் இறக்கி விட்டுறலாம். போட்டாச்சு. கோழி நல்லா வெந்துடுச்சு. வெந்துட்டு நான் மேலே போட்டு விட்டேன். இந்த ஸ்டேஜில் என்ன செய்யணும்டா, லைட்டாக இந்த ஒரு அலுமினியம் ஃபயரை கிழிச்சு நான் அப்படி சைடில் வச்சுருக்கேன். அடுப்பு கறி இருக்குது, சூடாக இருக்குது. இதை ஒன்று மேலே வச்சு நம்ம அலுமினியம் ஃபயரை போட்டு தம்மில் போட்டுடலாம்.
அதுக்கு முன்னாடி லேசாக அந்த நெருப்பு மேலே ஆயில் போடணும். 2 ட்ராப்பு போட்டால் போதும். நெய் போட வேணாம், ஆயில் போட்டுங்க. இந்த ஸ்மோக் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தம்மில் போட்டுருன்னு நல்லா டைட்டாக மூடி குழி உள்ளார போட்டால் முடிஞ்சு போச்சு. ஒரு 20 நிமிஷம் நான் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். உள்ளே போட்டு விட்டாச்சு குழியில். இப்போ மூடிடலாம். நல்லா ஃபுல்லாக இருக்குது. ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். இப்போ அடுப்பு ரொம்ப சும்மா இருக்குது. அதனால் இந்த வெங்காயத்தை கிழிச்சு விட்டு அதில் வைப்போம். இதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு 5 நிமிஷம் வந்து திருப்பி விடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. அரை மணி நேரம் வச்சு வாங்க இப்போ போய் பார்க்கலாம். சூப்பரான மந்தி ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இதை எடுத்துருவோம். நல்லா தம்மாக இருக்கு. நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கலண்டுடுச்சு கோழி. நல்லா வாசமாக இருக்குது. அப்படியே லென்த்தியாக வந்திருக்கு பாருங்க. அப்படியே ஜூஸியாக இருக்குது. நல்லா ஃபேட்டியாக இருக்குது. நான் உங்களுக்கு செட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இதை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து கடைசியாக போய் ஊரில் சாப்பிட்ருப்போம் இரவாஞ்சேரி மந்தி. அதே கலரு அதே வாசம் எனக்கு வந்துடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இரவாஞ்சேரியில் சாப்பிட்டவங்க வந்து கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணால் உங்களுக்கும் தெரியும். நம்ம மேலே சிக்கன் வச்சா சிக்கன் மந்தி. நம்ம வேக வச்ச முள் இந்த வரைக்கும் பாருங்கள். இதுவே வந்து நம்ம இறச்சி மட்டனை வேக வச்சோம்னா இந்த மாதிரி மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு இது மேலே அடுக்கி வச்சுட்டா மட்டன் மந்தி, அவ்வளோதான். ரெண்டுத்துக்கும் அதான் வித்தியாசம். இப்போ நம்ம போன் போட்டுருக்கிறதுனால அதை தனியாக வச்சாச்சு. இப்போ நம்ம இது சிக்கன் மந்தி.
மேலே வெங்காயத்தை தூவி விட்ருவோம். உங்களுக்கு வேண்டாம் நட்ஸு போட்டுங்க. இதுக்கு வந்து தக்காளி சாஸ்லாம் செய்வாங்க, இன்றைக்கி நான் செய்யலை. உங்களுக்கு அதுவும் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். ஒட்டக மந்தி செஞ்சுருப்பேன், அதில் வந்து நான் உங்களுக்கு போய் தரேன், போய் பாருங்கள். அதில் நான் சாஸ்லாம் செஞ்சுருப்பேன். அந்த கலரை பாருங்கள், அந்த கொழுப்பு, அந்த மசாலாலாம் வாசம்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. கோழியை நம்ம நல்லா சுட்டு வச்சுருக்கோம், அதில் வாசமும் நல்லா இருக்குது. எல்லாம் மூணும் மிக்ஸ் பண்ணால் டேஸ்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அரிசியோட லென்த்தை பாருங்கள். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. எரவாஞ்சேரியில் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், மந்தி எரவாஞ்சேரியும் இதுவும் ஒரே டேஸ்ட்டு, ஒரே கலரு. நானும் எரவாஞ்சேரியில் போய் சாப்பிட்ருக்கேன். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதில் உள்ள ரைஸையும் இதையும் பாருங்கள். அதே போல் சேம் அதே மாதிரியே வந்துருக்குது. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு முள் போட்டேன்னா அதை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன் போனு. இதுவே நீங்கள் மட்டனில் போட்டிங்கன்னா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி வந்துடும். ரெண்டுத்துக்கும் அதான் டிஃப்ரெண்ட்டு. பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக வந்துருக்கு, சூப்பராக வந்துருக்கு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி அடிக்கடி இதை நான் செய்வேன். கையில் பாருங்க, நம்ம போட்ட ஃபேட்டு எவ்வளோ இருந்துச்சு அது அப்படியே இந்த கையில் இருக்கு பாருங்க. இதுதான் டேஸ்ட்டு. மந்தின்னாவே அந்த ஃபேட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிக்கனில் போட்டிங்கன்னா இந்த டேஸ்ட்டு வராது. எலுமிச்சை பழம் போட்டோம்னா பாருங்க எப்படி கலந்துடுச்சு பாருங்க. இது வந்து இதில் வாசம் வந்து இந்த ரைஸில் இறங்கிடும். அதனால தான் இந்த எலுமிச்சை பழம் போடுறதுக்கு. சிக்கனை ட்ரை பண்ணி பார்ப்போம். அருமையாக இருக்குது எல்லாமே.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் காசு கொடுத்து வாங்குறது நம்மளே சொந்தமாக செஞ்சுட்டு போயிடலாம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து சிக்கனில் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி மட்டன் ஒரு 100 கிராம் வாங்கி கொழுப்பு இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரியே போட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்துட்டு சிக்கனை வந்து நீங்கள் இந்த மாரி செய்யுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் சுட முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் மட்டனில் இந்த போன் போட்டு வேக வைக்கிறீங்களா, தண்ணி கொழுப்பெல்லாம் போட்டு அதில் சிக்கனை இந்த மாரி கட் பண்ணி அதிலே போட்டுருங்க. போட்டு வெந்த உடனே அதை எடுத்துட்டு அதில் மசாலா தடவி நீங்கள் வந்து சும்மா தவால போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணலாம், ஆயிலில் போட்டு நல்லாயிருக்கும். இது என்ன சுண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா மந்திண்டாவே இந்த டேஸ்ட்டு தான். இப்படி சுட்டு சிக்கன்டாவே இப்படி தான் வைப்பாங்க, மட்டன் தான் இப்படி தான் இருக்கும். அதே போல் மட்டனை வந்து நம்ம மசாலா போட்டு ரெடி பண்ணி வெந்த உடனே சொல்கிறேன், ரெடி பண்ணி எடுத்து மசாலா போட்டு நெருப்பில் சுட்டு அதுவும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை சும்மா தவால போட்டு ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போதான் ஒரிஜினல் மந்தி இது, யமன் மந்தி இது. இது வந்து எனக்கு யமன் செஃப் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். ஏன்டா அவரில் அந்த ஊரில் வந்து அதிகமாக செய்வாங்க. மந்திங்கிறது யமன்லேருந்து வந்தது தான் இங்கே. அது அப்படியே நம்ம இந்தியாவெல்லாம் வந்துடுச்சு. ஒரிஜினல் மந்தி இதான் நம்மளுக்கு. ரொம்ப லேட் பண்ணாதீங்க, உடனே போய் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி விடுங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். 4 பேருக்கு பிரயோஜனமாக இருக்கும், தெரிஞ்சுப்பாங்க. Okay, bye.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.